Vegetarian food ratings பார்க்க போகிறோம் பேஸ்ட் ஆன் ORAC score. நம்ம ஃபிட்னஸ் சரியாக இல்லாமல் இருக்கும், ரொம்ப ஒபீஸாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும் அப்படின்னா நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் நிறையா இருக்கும். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னா ஒரே ஒரு எலக்ட்ரான் வச்சுட்டு oxidative damage and oxidative stress அது உண்டு பண்ணும். நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உணவுகளில் எக்ஸ்ட்ரா ஒரு எலக்ட்ரான் இருக்கும். அந்த எலக்ட்ரான் தனியாக சுற்றி இருக்க எலக்ட்ரானோட பேர் ஆனதுக்கப்புறம் அது நியூட்ரலைஸ் ஆகிடும். ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் அப்படின்னு சொல்லுவோம். இதனால ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் குறையுது. இந்த ப்ராப்பர்ட்டியை பேஸ் பண்ணி தான் ORAC score calculate பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்துக்கு கீழே உள்ள உணவுகள்னு பார்த்தோம்னா உள்ளதிலே லோவஸ்ட் மைதா மாவு தான், அதுக்கு நானூறு கொடுத்துருக்காங்க. ஒயிட் ரைஸ் ஐநூறு, ஹோல் வீட் ஃப்ளார் அதாவது முழு கோதுமையில் செய்யப்பட்ட மாவுக்கு ஆயிரம், ப்ரௌன் ரைஸ்க்கு ஆயிரத்தி நூறு, உருளைக்கிழங்குக்கு ஆயிரத்தி நூறு, சக்கரவள்ளி கிழங்குக்கு ரெண்டாயிரம். உருளைக்கிழங்கை விட சக்கரவள்ளி கிழங்கோட ORAC score அதிகமாக இருக்குது. பழங்களில் வாழைப்பழம், பப்பாளி பழம், அன்னாசி பழம், தர்பூசணி பழம் இது எல்லாமே ஆயிரத்துக்கு கீழே தான். மாம்பழமும் ஆரஞ்சும் ரெண்டாயிரம், மாதுளம்பழத்துக்கு நாலாயிரம், தோலோடு இருக்கிற ஆப்பிள் பழத்துக்கு ஐயாயிரத்தி முந்நூறு, கருப்பு திராட்சைக்கும் சிவப்பு திராட்சைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு. காய்கறிகள்னு பார்த்தோம்னா கேரட், பீட்ரூட், கீரை இதுக்கெல்லாம் ரெண்டாயிரம், தக்காளி, ப்ராக்கோலி, சிவப்பு குடமிளகாய் இதுக்கெல்லாம் மூவாயிரம், வெங்காயத்துக்கு நாலாயிரத்தி ஐநூறு, பூண்டுக்கு ஐயாயிரத்தி எழுநூறு, பெருசாக பேசுகிற க்ரீன் டீக்கு ஆயிரத்தி இரநூத்தம்பது, ஆனால் அதுவே காஃபிக்கு ரெண்டாயிரம். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதை லாஸ்ட்டில் சொல்கிறேன். அடுத்து மூணாவது கேட்டகரி பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உள்ள foods. Blueberry, blackberry, cranberry, raspberry இது எல்லாமே பத்தாயிரத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க. கோஜி பெரிஸ்னு ஒன்று இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. பிளாக்பெரிக்கு நிகரான நம்மூர் பழம்னு பார்த்தோம்னா நாவல் பழம் சொல்லலாம், அதுலேயும் ஆந்தோசைன் பிக்மெண்ட் இருக்குது. வால்நட், ஹேசல்நட், ராஜ்மா இதெல்லாம் பதிமூணாயிரம். Seventy to eighty percent dark சாக்லேட்டில் இருபதாயிரம் இருக்குது. அதனால தான் டார்க் சாக்லேட் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான டார்க் சாக்லேட்டாக இருக்கணும். டார்க் சாக்லேட் அப்படிங்கிற பேரில் கலப்படம் சாப்பிட்டோம்னா எந்த பயனும் இல்லை. அடுத்தது டாப் கேட்டகரி ஐம்பதாயிரத்துக்கு மேலே உள்ள உணவுகள் பார்க்க போகிறோம். துளசி அறுபத்தேழாயிரம், மஞ்சள் இஞ்சி ரெண்டுமே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டு லட்சத்தி அறுபத்தேழாயிரம் பாயிண்டோட பட்டை நம்ம சின்னமன் ரெண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடம் க்ளோவ்ஸ், கிராம்பு மூணு லட்சத்தி பதினாலாயிரம். பட்டையிலையும் கிராம்புலையும் இவ்வளோ எக்ஸலண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ், இவ்வளோ அதிகமான ஸ்கோர் இருக்கிறத தெரிஞ்சுட்டு தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்த ஸ்பைஸ் ட்ரேடிங்காக தான் முத முதல்ல இந்தியாவுக்கு வந்தாங்க. க்ரீன் டீயில் ஒரு ட்விஸ்ட் சொல்லியிருந்தேனே, அது என்ன தெரியுங்களா? க்ரீன் டீ லீவ்ஸ், அந்த இலைகளுடைய ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்கோர் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம். ஆனால் அதை நம்ம பவுடர் ஆக்கி டீ தூள் ஆக்கி டீயாக குடிக்கும்போது ஆயிரத்தி இரநூறு தான். இப்போ நான் சொன்ன ORAC ஸ்கோருமே அவுடேட்டட் ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது லாஞ்சிவிட்டி மெடிசனில் ஃப்யூச்சரில் ஒரு உணவில் எவ்வளோ பாலிஃபினால்ஸ் இருக்குது, ஃப்ளாவனாய்ட்ஸ் எவ்வளோ இருக்குது, எல்டிஎல் ஆக்சிடேஷன் அது எந்த அளவுக்கு முன்னேற்றம் படுத்துது, இன்ஃப்ளமேட்டரி மார்க்கர்ஸ்னு சொல்லக்கூடிய ஹை சென்சிட்டிவிட்டி சிஆர்பி எவ்வளோ குறைக்குது, இன்டர்லூக்கின் சிக்ஸ், டிஎன்எஃப் ஆல்ஃபா இதெல்லாம் எவ்வளோ குறைக்குது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் புதுசாக ரேட்டிங்ஸ் போட போகிறாங்க. வேறு ஏதாவது உணவுகளோட ORAC score நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Take care, bye bye.